ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொலி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிற்கிற காடு தான் வந்து மாசி பச்சைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பெரும்பாலும் வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் பண்ணுறவங்க, மாலை சுற்றுறவங்க, இதுவும் அலங்காரம் பண்ணுறவங்க, அது மாதிரி உள்ளவங்களுக்கு தான் பெரும்பாலும் தெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ மாலையில் அடியில் வந்து அடியிலையோ இல்லை நடுவுலையோ பச்சை கலரில் வச்சு சுற்றுவாங்க. ஸோ அந்த இதுதான் இது மாசி பச்சைன்பாங்க, அதுதான் இது. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து இப்படி அடியோடு அறுப்பாங்க, கற்கருவா போட்டு அறுப்பாங்க. அறுத்து கத்தை கட்டி போட்டுருவாங்க. இவங்க கத்தை இவ்வளோன்னு கொடுத்துருவாங்க மார்க்கெட்டில். அந்த கத்தையை வாங்கிட்டு போய் அவங்க மாலை சுற்றி வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் மாசி பச்சை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.